எல்லாருக்கும் வணக்கம். நிறைய டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம ஒரு புக்கை வந்து அனலைஸ் பண்ணிட்டு அதில் ஒரு அது ஆறு பாயிண்ட்டை மட்டும் முக்கியமான பாயிண்ட்ஸை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். அந்த ஆறு பாயிண்ட்ஸில் எது உங்களுக்கு மனசை டச் பண்ணுது, எது வந்து உங்களுக்கு பிடிக்குதோ அந்த வழிமுறைகளை நீங்கள் கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் விரும்பியதை அடைய முடியும். The millionaire of fast lane அப்படிங்கிற புத்தகத்துலேருந்து ஒரு ஆறு பாயிண்ட் பார்ப்போம். இது வந்து எம்ஜே டி மார்க்கோ அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இது தமிழில் வந்து செல்வபுரிக்கான விரைவு பாதை என்று தமிழில் உள்ளது. நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாங்கி படிங்க, அல்லது இந்த ஆறு பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிங்க. ஒரு சிம்பிளான பாயிண்ட்ஸாக உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கடைபிடிச்சாலே போதும், இந்த புக்கை நீங்கள் படித்த மாதிரி ஆகிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். முதல் பாயிண்ட் என்ன ஆத்தர் சொல்கிறாருன்னா, மூணு எஃப் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு மனிதன் உண்மையான பணக்காரன் அப்படின்னா இந்த மூணு எஃப் இருக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த மூணு எஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எஃப் வந்து ஃபேமிலி. அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கணும், குழந்தைங்க இருக்கணும், அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, இப்படி வந்து உறவோட நல்ல நல்ல உறவுகளை நம்ம பேணி காக்க வேண்டும். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். அதுதான் வந்து முதல் எஃப். ரெண்டாவது எஃப் வந்து ஃபிட்னஸ். நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? உடற்பயிற்சி செய்யணும், முடிஞ்ச அளவுக்கு வாக்கிங் போகணும். இந்த மாதிரி உடற்ப உடற்பயிற்சியில் செய்யும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குது. அதே சமயத்தில் உணவு உணவு விஷயத்துலேயும் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் ஃபிட்னஸ்ங்கிறது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் வந்து ஃப்ரீடம் அப்படிங்கிறாரு. இந்த ஃப்ரீடத்தில் ரெண்டு வகையான ஃப்ரீடம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ரீடம் வந்து ஃபைனான்ஸ் ஃப்ரீடம், அதில் வந்து நீங்கள் முழுமை அடையணும். ரெண்டாவது வந்து டைம் ஃப்ரீடம். டைம் ஃப்ரீடம்ங்கிறது என்னென்னா, நீங்கள் ஒரு இப்போ ஒரு டூர் போகணும்னு நினைக்கிறீங்க, உடனே நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைமே இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொள்ளக்கூடாது. ஏன்னா நம்ம உடனுக்குடன் ஒரு முடிவு எடுத்தோம்னா நாம் ஒரு மன நிம்மதியோடு இருக்கணும். நாம் வந்து ஒரு நினைச்சதை நம்ம செய்யணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், அந்த டைம் வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுதான் வந்து டைம் ஃப்ரீடம் என்று ஆசிரியர் கூறுகிறார். இதை மூணுமே நீங்கள் வச்சிங்க, family, fitness and finance freedom and time freedom. இந்த மூணும் வச்சுருக்கும் போதும் நீங்கள் உண்மையான பணக்காரனாக ஆக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதனால் அந்த மூணு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துங்க. பாயிண்ட் நம்பர் டூ, இது வந்து மூன்று வகையான மனிதர்கள் நம்ம இதில் இருக்காங்க அப்படிங்கிறாரு. அந்த மூணு வகையான மனிதர்களை வந்து மூணாக பிரிக்கிறாரு. ஃபஸ்ட்டு மனிதர்களை சைடு வாக்கர் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க நடைப்பாதையாளர் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து ஸ்லோ லேண்ட் வாக்கர் அப்படிங்கிறாரு. இவங்க வந்து ஸ்லோவாக போகிறவங்க. மூணாவது வந்து ஃபாஸ்ட் லேண்ட் வாக்கர். இவங்க வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக வழிமுறைகளை கண்டுபிடிச்சி ஃபாஸ்ட்டாக முன்னுக்கு வர்றவங்க. இந்த மூன்று வகையான மனிதர்கள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதில் வந்து இந்த ஃபாஸ்ட் லேண்ட் வாக்கராக இருக்கிறவங்க ஒரு பத்து சதவீதம் தான் இருக்காங்க. மிச்சம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த தொண்ணூறு சதவீதம் இந்த side walker and slow slow lane வாக்கராக இருக்காங்க அப்படி என்று ஆசிரியர் கூறுகிறார். அதில் வந்து சைடு வாக்கர் அப்படிங்கிறது என்னென்ன பார்த்தீங்கன்னா, ஏழையாக இருக்கிறவங்க தான் இந்த சைடு வாக்கரில் அவங்க சொல்கிறாங்க. இவங்க தான் நடைப்பாதையாளர் அப்படிங்கிறாரு. இவங்க வந்து வரவை விட அதிகமாக செலவு செய்வாங்க. மாதம் ஒரு கோடி ரூபா அவங்களுக்கு வருமானம் வந்தால் கூட ஒன்றரை கோடி செலவு பண்ணுவாங்க. சேமிப்புங்கிறது இவங்ககிட்ட இருக்காது. நாளை என்ன செய்யலாம், ம மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படிங்கிற மாதிரி பழமொழியெல்லாம் அவங்க இருப்பாங்க. எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கொள்கைகள்லாம் இருக்கும். அதனால் இவங்க என்றைக்குமே ஏழைகளாக தான் இருக்கணும். அவங்க வந்து மாற்றங்கள் ஏற்பட்டால் ஒழிய ஏழையிலேருந்து அவங்க விடுபட முடியாது. அதாவது நடைபாதையாளர்லேருந்து அவங்க விடுபட முடியாது என்று ஆசிரியர் கூறுகிறார். அதுக்கடுத்து ஸ்லோ லேண்ட் வாக்கர். இவங்க வந்து மெதுவாக பயணிப்பவர், அதாவது நடுத்தர மக்களாக நம்ம சொல்லலாம். இவங்க வந்து மன நிம்மதியாக நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு இவங்களே சொல்லிக்குவாங்க. வந்து இருக்கிற ப பணமே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி ஏமாந்துருவாங்க. ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருமானம் நாம் வந்து சம்பாதிக்க முடியாது. ஏன்னா உடல்நிலையில் நம்மளுக்கு ஆரோக்கியம் வந்து குறைஞ்சிருக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய நிறைய செலவுகள் நம்ம குடும்பத்துக்கு செலவு செஞ்சுட்டு நாம் வந்து அந்த டைமில் நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலை வந்துடும். தொண்ணூறு சதவீத மக்கள் இப்படி நடுத்தர மக்களாகவே கடைசி வரைக்கும் இருந்துடுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தது விரைவு பாதையாளர், ஃபாஸ்ட் லேண்ட் வாக்கர். இவங்க வந்து எப்பயுமே net profit and net asset, net ப்ராஃபிட்டையும் அதிகப்படுத்துவாங்க, மாத வருமானத்தையும் அதிகப்படுத்துவாங்க. அதே மாதிரி அசட்டையும் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நேரத்தை வந்து வீணடிக்க மாட்டார்கள். கரெக்டான நேரத்தில் கரெக்டான தொழிலை செஞ்சு, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போனாலும் ஒரு பார்ட் டைமான தொழிலை செஞ்சு அதன் மூலம் வருமானத்தை ஈட்ட பார்ப்பாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போனாலும் நம்ம வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எஃப்டி, ஆர்டி, கோல்டு இப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்மளுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை மறுமுதலீடு செய்யும் பொழுது நாம் வந்து நீண்டகால அடிப்படையில் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இந்த மாதிரி இந்த மூணு பாதையாளர்களில் நீங்கள் எந்த பாதையாளராக இருக்க நீங்கள் முடிவு பண்ணுறீங்கிறது இன்றிலிருந்து முடிவு பண்ணுங்கள். நீங்கள் விரைவு பாதையாளராக வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கோரிக்கை. அதனால் நீங்கள் விரைவு பாதையாளர் அப்படிங்கிற அந்தஸ்துக்கு வரணும். அந்த மூணு நிம்மதியும் நீங்கள் பெறணும், மூன்று செல்வத்தையும் நீங்கள் பெறணும். அதாவது family, fitness, financial freedom and time freedom. இந்த மூணு செல்வத்தையும் நீங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். அதே சமயத்தில் மூணாவது பாயிண்ட்டை அவர் சொல்கிறாரு, கண்ட்ரோல் எப்பயுமே உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறார். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எல்லாமே முடிவெடுக்கக்கூடிய பவர் எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கணும். இப்போ ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, ஒரு ஓனராக இருக்கீங்கனாலும் கண்ட்ரோல் எல்லாம் நீங்கள் உங்கள் நீங்கள் முடிவு பண்ணுற அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில், ஷேரில், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறதுக்கு எஜுகேஷன் பர்பஸாக நான் ஐடியா கொடுக்குறேன்னா, நீங்கள் வந்து ஒரு ஓனாக முடிவு செய்யணும். அப்படி முடிவெடுக்கும் பவரை நீங்கள் வளர்த்துக்கிட்டால் தான் நீங்கள் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதுக்கடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, துணிச்சலாக புதிதாக ஏதாவது செய்யுங்கள் அப்படிங்கிறாரு. அதாவது உதாரணமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் நம்ம இருக்கோம்னா முப்பது வருஷமாக அந்த வேலையை பார்த்துட்ருப்போம். அதே சமயத்தில் வேறு எந்த வேலையும் நம்ம இது பண்ண மாட்டோம். போயிட்டு வேலைக்கு போயிட்டு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வந்தோம்னா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குற வேலையை தான் பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் பெரிய செல்வந்தராக ஆக முடியாது. ஏதாவது துணிச்சலாக ஒரு முடிவு செஞ்சு இப்போ mutual fund, share market, real estate இப்படி வந்து முதலீடு செய்யும் பொழுது அந்த பணம் உங்களுக்கோசம் உழைக்க ஆரம்பிக்கும். அதன் மூலம் நீங்கள் செல்வந்தர் ஆகலாம் என்று ஆசிரியர் கூறுகிறார். ஐந்தாவது பாயிண்டாக வந்து நாம் ஏதாவது ஒரு பிஸ்னஸை செய்யணும் என்று ஆசிரியர் கூறுகிறார். பிஸ்னஸில் வெற்றியடைய ஒரு மூணு பாயிண்ட்டு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் தான் உற்பத்தியாளராக இருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஓனராக நீங்கள் தான் இருக்கணும் என்று கூறுகிறார். ரெண்டாவது வந்து ரிஸ்க் நீங்கள் எடுக்க தயாராக இருக்கணும். மூணாவது வந்து do something different, அதாவது வித்தியாசமான செயல்களை நீங்கள் செய்ய வேணும். மற்றவங்க மாதிரி இருக்கக்கூடாது. மற்றவர்கள் மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அவங்கள மாதிரியே நீங்கள் ஏழையாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான வகையில் யோசனை பண்ணி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் மாத வருமானம் பெருகும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதனால் நீங்கள் வந்து First ஓனராக இருக்கணும். ரெண்டாவது வந்து ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுக்கிறதுனா எப்படின்னா, நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறது, ரியல் எஸ்டேட்டில் முதலீடு பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ரிஸ்க்கு தான். அந்த ரிஸ்க்கை நீங்கள் வந்து கரெக்டாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். அதே சமயத்தில் உங்கள் வருமானத்தை பெருகிறதுக்கு ஒரு சைட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து விவேகானந்தர் சொல்கிற மாதிரி ஏளனம், எதிர்ப்பு, எதிர்பார்ப்பு என்ற மூன்று தடைகளையும் தாண்டி வரும்போது தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும். அப்போ வந்து நீங்கள் ரிஸ்க் எடுத்தாகணும் என்று ஆசிரியர் கூறுகிறார். மூணாவது, மற்றவர்களை விட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். ஒரு தொழிலை செய்கிறான்னா ஒரு ஆள் வந்து வசதி இல்லாமல் இருக்கான், ஒரு ஆள் மட்டும் ஏன் வசதியோடு இருக்கான்? என்ன காரணம்னா அவன் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறான். அந்த மாத வருமானத்தை பெருக்கிறதுக்கு, அந்த பிஸ்னஸில் லாபம் வர வைக்கிறதுக்கு வித்தியாசமான முறையில் யோசனை பண்ணி வித்தியாசமான முறையில் அவங்க செயல்படுறது மூலமாக தான் அவங்க மாத வருமானத்தை பெருக்க முடிகிறது. இதை தான் ஆசிரியர் கூறுகிறார். ஆறாவது பாயிண்ட் வந்து இலக்கு தெளிவாக இருக்கணும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இப்போ நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ணுறீங்க. என்ன வேணும்? ஃபஸ்ட்டு வந்து ரோட் ரோட் மேப் வேணும். ரெண்டாவது வெஹிக்கிள் வேணும். மூணாவது எந்த ரோட்டில் போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். எந்த வழியில் போகிறோம், எந்த மார்க்கமாக போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணணும். நாலாவது ஸ்பீடு, எவ்வளோ ஸ்பீடில் போனால் நாம் வந்து அந்த இடத்த எப்போ அடைய முடியும் அப்படின்னு ஒரு இலக்கு வைக்கிறோம் இல்லையா? இதை மாதிரி தான் நாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போயிருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு அஞ்சு ஐந்து வருடங்களில் நாம் எவ்வளோ சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவான இலக்கை ஃபார்ம் பண்ணுங்கிறாரு. அதே சமயத்தில் மூணு எஃப்ஐயும் பார்த்துங்க. ஒன்று ஃபேமிலி, ரெண்டாவது ஃபிட்னஸ்ஸு, மூணாவது வந்து ஃப்ரீடம், அதாவது money ஃப்ரீடம், டைம் ஃப்ரீடம். இது ரெண்டு மூணு இருந்தால் தான் நீங்கள் உண்மையான பணக்காரன். அப்போ இந்த ஐந்து வருடங்களுக்குள்ள இந்த மூணையும் தெளிவாக ஒரு இலக்கு வைங்க, தெளிவான திட்டங்களை நீங்கள் வரையறை செய்யுங்க. அந்த திட்டங்களை அடைவதற்கு என்னென்ன வழிமுறைகள் வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இப்போ உதாரணமாக ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்களோ அதை பேப்பரில் எழுதுங்க. அதை மாத வருமானத்தில் எவ்வளோ சேமிக்கணும்னு எழுதுங்க. அந்த சேமித்த பணத்தை எதில் முதலீடு செய்யணும்னு எழுதுங்க. எதில் ம அந்த ஐந்து வருடங்கள் எவ்வளோ கிடைக்குங்கிறதையும் ஒரு தோராயமாக எழுதுங்க. இப்படி தெளிவான திட்டங்கள் இருந்தால் மட்டுமே தான் நீங்கள் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே இந்த ஆறு வழிமுறைகளையும் நீங்கள் பின்பற்றினா நீங்கள் கண்டிப்பாக மூணு எஃப்ஐயும் நீங்கள் அடைய முடியும்.
அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் என்னுடைய பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்துங்க ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். சுலோகங்களை உள் மனசில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சுலோகத்தை நீங்கள் பாசிட்டிவாக ஆகிடுவீங்க. அதன் மூலம் நீங்கள் வந்து சேமி சேமிப்புங்கிற தாரக மந்திரத்தை நீங்கள் கடைபிடிங்க. ஒரு உங்களுடைய மாத வருமானத்தில் பத்து டு நாற்பது சதவீதம் சேமிங்க. அது வந்து mutual fund, share and real estate, F D, R D, post office and gold இப்படி முதலீடு பண்ணுங்கள். முதலீடு பண்ணுறதுக்கு எப்படி ஷேர் மார்க்கெட்டில் ஒரு video போட்டிருக்கேன், ஒரு நாலு video போட்டிருக்கேன். மொத்தம் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி ஷேரில் இருக்கிற ஷேரில் வந்து ஐம்பது ஷேரில் நாற்பது ஷேரில் பத்து பத்து video பிரித்து நாலு வீடியோவாக பத்து வருஷத்தில் எவ்வளோ லாபம் கொடுத்துருக்கு, இருபது வருஷத்தில் எவ்வளோ லாபம் லாபம் கொடுத்துருக்குது, அதனுடைய ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்ட்டு ஒரு நாலு video போட்டிருக்கேன். அதை பாருங்கள். அந்த நாற்பது ஷேரில் நீங்கள் தேர்ந்தெடுத்து ஒரு எயிட்டி பர்சன்ட்டு மொத்த முதலீடு நிஃப்டி ஃபிஃப்டியில் பண்ணிங்க. மிச்சம் இருக்க டொ நிஃப்டி ஃபிஃப்டி இல்லாத ஷேரில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணிங்க. இது எல்லாத்துக்குமே video போட்டிருக்கேன். எல்லா பழைய வீடியோக்கள்லாம் டைம் இருக்கும் போதெல்லாம் பாருங்கள். நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் செல்வந்தர் ஆக முடியும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.